திரும்ப திரும்ப சொல்லி என் கோபத்தை கிளறாதீர்கள். துரியோ அந்த கிருஷ்ணன் படை தொடமாட்டான் என்றான் துரியோதனன். உடனே பீஷ்மர் சொன்னார், படை தொடமாட்டேன் என்று கிருஷ்ணன் உன்னிடத்தில் சொன்னான் பார் துரியோதனா, அது நடக்காது. கிருஷ்ணன் படை தொடுவான் என்று இந்த பீஷ்மர் சொல்லுகிறேன் பார், அது நடக்கும். கிருஷ்ணன் படை தொடுவான், அவனை படை தொட வைப்பேன், இது என் பிரம்மச்சரிய ஒழுக்கத்தின் மேல் ஆணை. இப்ப பகவான் சொன்னார், படையை தொடுவான் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லை. கண்ணன் சொன்னா நான் படை தொட மாட்டேன்னு, படை தொட மாட்டேன்னு கிருஷ்ணன் சொன்னது நடக்காது. கண்ணன் படை தொடுவான்னு நான் சொல்றேன் பார், அது நடக்கும்னார் பீஷ்மர். பகவான் சொன்னார், என் வார்த்தை பழுதா போச்சுன்னு உலகம் சொன்னாலும் பரவாயில்லை, என்னை நம்பி இருக்கிற பக்தன் வார்த்தை பழுதா போச்சுன்னு உலகம் சொல்லப்படாது. நான் சொன்னது நடக்கும், கிருஷ்ணன் சொன்னது நடக்காது அப்படின்னு நீங்க சொல்லும் போது பகவான் வார்த்தை போனாலும் பரவாயில்லை, பக்தன் வார்த்தை பழுதா போகக்கூடாதுன்னு நினைச்சேன். பிதாமா, என்னை குறைத்துக் கொண்டு உங்களை உயர்த்துவதற்காக நான் ஆடிய நாடகம். பிதாமா, அந்த ஆக்ரோஷத்தை மூணாவது நாள் யுத்த களத்துல குறைக்கிறதுக்கு நான் என்ன சக்கரை படை எடுத்து உங்களை அடிக்க வந்துதான் குறைக்கணுமா? எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ வித்தைகள்ல ஒன்ன பயன்படுத்தி உங்க ஆக்ரோஷத்தை குறைக்க முடியாதா? இதுக்கு நான் என்ன சக்கரப்படையத்தான் தொடணுமா? நான் படை தொட்டதற்கு வேற எதுவும் காரணம் அல்ல. கிருஷ்ணனை படை தொட வைப்பேன், கண்ணன் படை தொடுவான், அது என் பிரம்மச்சரிய ஒழுக்கத்தின் மேல் ஆணைன்னு சொன்னீர்கள். என்னை குறைத்துக் கொண்டு பிதாமா என் பக்தனாயிருக்கிற உங்களை உயர்த்துவதற்காக நான் செய்த வேலை. அதனால் தான் ஆனதனக்கினி ஆக எனத்தனி ஆழி எடுத்தேன் என்றான் கிருஷ்ணன். அதை கேட்ட உடனே பீஷ்மர் கண்ணிலிருந்து கொட்டியது ஆறாய் பெருகியது கண்ணீர். ஆகா, பிரம்மச்சரிய ஒழுக்கத்தில் பீஷ்மரை போல் உண்டா என்று உலகம் சொல்வதற்காக தன் பக்தன் சொன்னது நடந்தது, பகவான் சொன்னது கூட நடக்கவில்லை என்று தன்னை காட்டிலும் தன்னை நம்பியிருந்த பக்தனை உயர்த்த வேண்டும் என்பதற்காக பகவான் ஆடிய நாடகமா எழுதினாங்க. அடியவன் என்ன சொன்னானோ, பக்தன் என்ன சொன்னானோ அது மாதிரி கேட்டு நடந்தவர். நீங்க வைகுண்ட ஏகாதசி பெருமாளை நினைக்கிறது ரொம்ப புண்ணியம். அவருக்கு பேர் வச்சாங்க சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னாங்க. இன்னைக்கும் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்க ஓரிரவு இருக்கைன்னு ஒரு சின்ன ஊர். பெருமாள் கோவில்ல நாள்தோறும் போய் சயனத்தில் இருக்கிறவரை பார்த்து பார்த்து வணங்கி பாடி ஆனந்தமா சந்தோஷமா சிஷ்யரோட மகிழ்ச்சியா இருந்த ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார். ரொம்ப ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தவர். சிஷ்யம் போய் பிக்ஷை வாங்கிட்டு வருவா.
ஆழ்வார் சிஷ்யன் சாப்பிட வேண்டியது, பெருமாளை பாட வேண்டியது, பரமபத நாயகனை பாட வேண்டியது, பார்க்கடல் வாசனை பாட வேண்டியது, ஒவ்வொரு கஷேத்திரத்தில இருக்கக்கூடிய பெருமாளுடைய பெருமையை பாட வேண்டியது. ஆனந்தமா மகிழ்ச்சியா இருக்கவர். சிஷ்யன் ஒரு நாள் வழக்கம் போல் பிக்ஷை கேட்பதற்காக பல்லவ மன்னனுடைய அரண்மனை பக்கமா போறான். அந்த ராஜா சொன்னா, என்ன உங்க ஆழ்வாரு ரொம்ப அபூர்வமா பாடுறாராமே, பெரிய பெரிய அதிசயங்கள்லாம் நடக்கிறதா என் காதுல வந்து செய்தி விழுது, எப்பவும் பெருமாளைத்தான் பாடுவீங்களா, என் மேல ஒரு பாட்டு பாடக்கூடாதான்ட்டான். அந்த சிஷ்யன் சொன்னா, நாங்க பாடினா பெருமாளைத்தான் பாடுவோம், பெருமாளை பாடினாலேயே அகிலத்தையும் பாடினதா அர்த்தம். நாங்க அவரை பாடின வாயால மனுஷங்களை பாடுறது இல்ல. ராஜாவுக்கு கோபம் வந்துச்சு, நான் கூப்பிட்டு என்ன பாடுன்னு சொல்லும் போது பாட மாட்டேன்னு சொல்லுவியா, அப்படின்னா நீ என் ஊர்ல இருக்கப்படாது, வெளியே போனார். என் ஊர் பிக்ஷை மட்டும் உனக்கு வேணுமா, என்ன பாட மாட்டியான்னார். உடனே என்ன செய்தான் அந்த சிஷ்யன், நேரா வந்தான். ஆழ்வார்கிட்ட சொன்னா, இது மாதிரி பெருமாளை பாடின வாயால தன்னை பாட சொன்னார், முடியாதுன்னு சொல்லிட்டேன், ஊரை விட்டு போன்ட்டார், அதனால என் மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு நான் புறப்பட போறேன் அப்படின்னு சிஷ்யன் புறப்பட்டான். அதுக்கு அந்த ஆழ்வார் சொன்னாரு, உன்னை அவமானப்படுத்தி ஊரை விட்டு போன்னு சொல்லிட்டாரு அந்த ராஜா, உனக்கு பண்ணின அவமானத்துல எனக்கும் பங்கு இருக்குல்ல, நீ ஊரை விட்டு போன பிறகு எனக்கு தாசானு தாசனா இருக்கிற உன்னை விட்டுட்டு நான் என்ன இந்த காஞ்சிபுரம் ரொம்ப சுகமா இருக்கு நீங்க உட்கார்ந்து இருக்கவா, என் மூட்டை முடிச்ச சேர்த்து கட்டுற, சேர்ந்து போயிடுவோன்னார். ராஜா போ சொன்னது சிஷ்யனை. ஆனா ஆழ்வார் சிஷ்யன் ரெண்டு பேர் மூட்டையும் கட்டியாச்சு. ரெண்டு பேரும் புறப்பட்டு போறாங்க. கொஞ்ச தூரம் போயிட்டாங்க. போன பிறகுதான் அந்த ஆழ்வார் கேட்டாரு, ராஜா எங்கிட்ட கோவிச்சுக்கலையேடா, உன்கிட்ட தானே கோவிச்சுக்கிட்டு ஊரை விட்டு போக சொன்னாரு, நீ உன் மூட்டை முடிச்ச கட்டுன உடனே என் மூட்டை முடிச்ச கட்டுறா நம்ம போவோம்னு நான் எதுக்கு தெரியுமாடா சொன்னேன், என் சிஷ்யனுக்கு ஏற்பட்ட அவமானம் எனக்கு ஏற்பட்டதுன்னு நினைச்சுட்டானடா, உன் பின்னால மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு என்ன ராஜா ஒன்னும் சொல்லாம இருக்கும் போது கூட உன் பின்னால நான் வந்தேன். நம்ம ரெண்டு பேரும் யாரை நம்பிடா இவ்வளவு நாள் இந்த காஞ்சிபுரத்துல இருந்தோம், நம்ம என்ன இந்த பல்லவ ராஜாவை நம்பியா காஞ்சிபுரத்துல இருந்தோம், நம்ம எந்த பெருமாளை பாடினமோ அவரை நம்பித்தானடா நம்ம இங்க இருந்தோம். உனக்கு ஏற்பட்ட அவமானம் எனக்கு ஏற்பட்டதுன்னு நான் நினைக்கும் போது எனக்கு ஏற்பட்ட அவமானம் தனக்கு ஏற்பட்டதுன்னு அந்த பெருமாள் நினைக்கலையடா. அப்படி நினைச்சிருந்தாருன்னா நம்ம ரெண்டு பேரும் போகும்போது நம்ம பின்னால வந்திருக்க மாட்டார். பாம்பு படுக்க சௌரியமா இருக்குன்னு அந்த ராஜா எல்லைக்கு உட்பட்ட இடத்துல படுத்துட்டு இருக்கார், நீ போறேன்னு நான் பின்னால வர, பேசாம போய் கூட்டு வந்துருவோம் வா அப்படின்னு பெருமாள் பின்னால வரலையே, நம்ம ரெண்டு பேருக்கு ஏற்பட்ட அவமானம் தனக்கு ஏற்பட்டதுன்னு அவர் நினைக்கலையே, வாடா போலான்னு திரும்பி போயிட்டார்.
திரும்பி போய் சயனத்துல இருந்தார் பெருமாள். அப்ப பாட ஆரம்பிச்சாங்க, கணிகண்ணன் போகின்றான், காமரும் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீ உந்தன் பையனாக பாய் சுருட்டிக்கொள். நாங்க ஊரை விட்டு போயிட்டு இருக்கோம், உனக்கு பாம்பு படுக்க ரொம்ப சௌகரியமா இருக்குன்னு படுத்துட்டு இருக்கியோ, நாங்க உன்ன நம்பிதானே நாங்க இருக்கோம், நாங்க போற இடத்துக்கு நீ வா சுருட்டு பாய அப்படின்ட்டார். புஷ்ஷுன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. பெருமாள் எழும்பி பாம்பு படுக்கையை ஒரு உதறு உதறி கையில சுத்திக்கிட்டு எங்கப்பா வரணும்னார். பின்னால வா. முன்னால சிஷ்யரு, அடுத்தாப்புல ஆழ்வார், பின்னால பெருமாள். இன்னைக்கும் திருவிழா நடக்குதே, ஓரிரவு இருக்கை காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல ஒரு நாள் இரவு தங்கி இருந்தாருன்னு. அங்க போயிட்டும் பாம்பு படுக்கையை விரிச்சு படுக்க மாட்டேங்கிறார். ஏன்னா சிஷ்யர் சொல்லணுமா படுத்துக்கோன்னு. இப்ப எப்படி பக்தர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருந்தான் பாருங்க. காலையில வந்து பார்த்தா ராஜா பெருமாளை காணோம் கோவில்ல. நாம இந்த சிஷ்யனை தானே போச்சொன்னோம், அவன் ஆழ்வாரையும் கூட்டிக்கிட்டு பெருமாளையும் கூட்டிட்டு போயிட்டான் போலுக்கே அப்படின்னு அடிச்சு பிடிச்சு வந்து கண்ணீர் விட்டு கதறி அழுது தொழுது, அப்புறமா பெருமாள் இல்லாத காஞ்சிபுரம் ஒரு காஞ்சிபுரமா வான்னு வந்து தன் தவறையெல்லாம் ஒப்புத்துக்கிட்டு பெருமாளை வந்து உரிய இடத்துல படுக்க சொல்லுங்கிறான் மன்னன். அப்புறம் பாடினாங்க அந்த பரம பாகவதர்கள், கணிகண்ணன் போக்கொழிந்தான், காமரும் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னா புலவனும் செலவொழிந்தேன், நீ உந்தன் பையனாக பாய் படுத்துக் கொள்ளான். உடனே போனார், பாய விரிச்சார், பழைய இடத்துல படுத்துக்கிட்டார். நீ பாய சுருட்டிக்கிட்டு வான்னா பின்னால போறாரு, நீ அதே இடத்துல படுத்துக்க, எங்களுக்குள்ள எல்லாம் செட்டில் ஆயிட்டுன்னு சொன்ன உடனே விரிச்சு அதிலே படுத்துக்கிட்டாரு. இப்படி எழுதுறாங்களே எதுக்குன்னா, பக்தன் சொல்லுக்கு அந்த பகவான் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறான் பாருங்க. அதனால்தான் அன்னைக்கு கீதையில சொன்னேன், பகவான் அர்ஜுனனை பார்த்து சொன்னான், அர்ஜுனா என்னை சரணாக அடைந்த பக்தன் நாசம் அடைந்ததில்லை என்று நீ உலகிற்கு சத்தியம் செய்து சொல் என்றான் பகவான். அந்த பக்தனுடைய வார்த்தைக்கு அவ்வளவு மகிமை. என்னை குறைத்துக் கொண்டு உங்களை உயர்த்தினேன் பிதாமா, சக்கரப்படையை எடுத்து நான் நடத்திய நாடகம், நான் நினைத்தால் வேறு ஒரு மாயத்தை கையாண்டு உங்கள் ஆக்ரோஷத்தை குறைத்திருக்க முடியாதா என்று பகவான் சொன்ன உடனே பீஷ்மர் கண்ணிலிருந்து கண்ணீர் ஆறாய் கொட்டுகிறது. பகவானே, இவ்வளவு சிறியவனை பெரியவனாக்கி விட்டாயே என்று அப்படி கண்ணிலிருந்து கண்ணீர் கொட்டுது. பீஷ்மர் கேட்டார், கிருஷ்ணா மனசுல இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கு, கேட்கவான்னார். என்ன நான் பகவான்? இல்ல, என் தகப்பனார் நீ நினைச்ச நேரத்துல உயிர் விடலாம்னு வரம் கொடுத்தார். அப்படி நான் உயிர் விடலாம்னு நினைச்ச நேரம் உத்தராயண புண்ணிய காலமா இருந்திருக்கலாமே.
தட்சிணாயன காலத்துல உயிர் விடுவேன்னு நினைச்சு, அப்புறம் அது தட்சிணாயனம்னு தெரிஞ்சு உத்தராயணம் வரைக்கும் உயிரை பிடிச்சுக்கிட்டு அம்பு படுக்கையில உட்கார்ந்து, கண்ணா ஒரு நல்ல இடத்துல பிறக்கிறதுக்கு மட்டும்தான் மனுஷன் புண்ணியம் பண்ணணுமா? நல்லபடியா போய் சேர்றதுக்கும் புண்ணியம் பண்ணணுமா இல்லையா? உயிர் போகிற நிலைமை வந்தால் உடனே போயிடணுமா இல்லையா? இத்தனை அம்புகள் உடம்ப தச்சிட்டு இருக்கும் போது அம்பு படுக்கையில உட்கார்ந்து நான் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறேனே, என்னால் தாங்க முடியாத வேதனை துன்பம், என் வாழ்வு முடிகிற நேரத்தில் இவ்வளவு பெரிய கஷ்டமா எனக்கு? பகவானே, ஆயிரக்கணக்கான கூரிய அம்புகள் என் உடம்ப தொலைச்சுக்கிட்டு இருக்கும்படியா நான் இப்படி மரணாவஸ்தை படும்படியாக நான் என்ன பாவத்தை செய்தேன்? கிருஷ்ணா, உன் நாமாவையே சொல்லிட்டு இருந்தேனேப்பா, கடுமையான பிரம்மச்சரிய ஒழுக்கத்தில் இருந்தேனே, என்னால் உபகாரத்தை எல்லாருக்கும் பண்ணினேனே, எவ்வளவோ தான தர்மம் செய்தேனே, ஆனால் இந்த மரணாவஸ்தையிலிருந்து என்னால தப்பிச்சுக்க முடியலையே, நான் இந்த அம்பு படுக்கையில் இவ்வளவு தொல்லைப்படுகிறேனே கிருஷ்ணா, இதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். அப்பொழுது பகவான் சொன்னார், பித்தாமா, தான தர்மம் பண்ணினீங்க, ரிஷிகளை காப்பாத்தினீங்க, நல்லவர்களை பேணுனீங்க, எல்லாருக்கும் நல்லது செஞ்சீங்க, பரோபகாரம் இத்தம் சரீரம்னு இருந்தீங்க, வேதம் படிச்சீங்க, பிரம்மச்சரிய ஒழுக்கத்தில் இருந்தீங்க, நாம சொன்னீங்க, எதுலயும் குத்தம் கிடையாது. ஆனால் பீஷ்மர் என்னன்னு பார்த்தார். பகவான் சொன்னான், ஆனால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா பிதாமா, பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி, கதை தொடங்கின இடத்துல பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு தான் புடவைய பிடிச்சி இழுத்து நூற்றுக்கு நூறு ஆடவர்கள் கூடியிருக்கிற சபையில தன்னை அவமானம் பண்ண போறாங்கன்னு ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் நீதியும் தர்மமும் கேட்டுட்டு ஒன்னும் கிடைக்காம இருக்கும் போது ஓட்டமா ஓடி வந்து உங்க காலில் விழுந்து, பித்தாமா, இந்த குடும்பத்துக்கே நீங்க தலைவராச்சே, நீங்க குல முதல்வராச்சே, நான் உங்க உறவுக்கார பொண்ணு இல்லையா, என்ன சபையில நிறுத்தி ஆடையை பிடிச்சி இழுத்து அவமானம் பண்ண போறாங்களே, என்ன நீங்க காப்பாற்ற வேண்டாமா, எனக்கு நீங்க கருணை காட்ட வேண்டாமா, எனக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டால் அது நம் குலத்துக்கு ஏற்பட்ட அவமானம் இல்லையா, பிதாமா என்ன நீங்க கருணையோட ரட்சிக்க வேண்டாமா, நீங்க படிச்ச தர்மத்துல ஒரு தர்மத்தை சொல்லி இந்த கொடுமையை நீங்க நிறுத்தப்படாதா அப்படின்னு அந்த பொண்ணு ஓடி வந்து, அந்த பாஞ்சாலி ஓடி வந்து, பிதாமா ராஜசபையில இருந்த உங்க காலை பிடிச்சாலே கதர்னாலே அவ கண்ணீர் உங்க காலையெல்லாம் நிறைச்சது. அப்ப நீங்க என்ன சொன்னீங்க, என்னால இங்க நடக்கிற அநீதியை தடுக்கிறதுக்கு தைரியம் இல்லைன்னு சொன்னீங்க. இந்த அநீதிய பண்ணினவன் கேட்டான் கேட்கல அது வேற விஷயம். ஆனால் தர்மம் தெரிஞ்சவன் தெரிய வேண்டிய சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லி தீரணும். நீங்க வேத உபனிஷதங்களை எல்லாம் படிச்சு கரைச்சு குடிச்சிருந்தீங்களே, அதுல ஒரு தர்மத்தையாவது எடுபட்டாலும் படாவிட்டாலும் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லணுமா இல்லையா?
அந்த நேரம் வாய்மூடி மௌனியா உட்கார்ந்து நீ என்ன சொன்னீங்க? இந்த தீமையை தடுக்க எனக்கு தைரியம் இல்லைன்னு சொன்னீங்க. பிதாமா, தர்மம் தெரியாதவன் சொல்லாம இருந்தான்னா தப்பு கிடையாது. ஆனால் உங்களை மாதிரி வேதத்தையும் தர்மத்தையும் தெரிந்து வைத்திருக்கிறவன் உரிய நேரத்தில் சொல்லாமல் இருந்தான் என்றால் அதை விட பெரிய பாவம் கிடையாது. சொல்ல வேண்டிய நேரத்தில் நீங்க தர்மத்தை சொல்லல. பிதாமா, தர்மத்தை தெரிஞ்சுக்கிறது எதுக்கு? தர்மத்தை தெரிந்து வைத்திருப்பது எதற்கு? ஒரு மனிதன் லட்சம் தர்மங்களை தெரிந்து வைத்திருப்பதை விட ஒரு தர்மத்தை கடைபிடிப்பது மேல். இப்ப லட்சம் தர்மம் தெரிஞ்சு வச்சிருந்த நீங்க கடைபிடிக்க வேண்டிய நேரத்துல ஒரு முக்கியமான தர்மத்தை கைவிட்டுட்டீங்களே. அம்புல அடிச்ச மான் மாதிரி அழுது ஒரு பொண்ணு உங்க காலடியில கிடக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்ச தர்மத்துல ஒரு தர்மத்தை சொல்லி அவளை காப்பாற்ற நீங்க முயற்சி கூட செய்யலையே. அப்படியானால் பயன்படாமல் இருக்கிற தர்மத்தினால் யாருக்கு என்ன பலன்? பயன் இல்லாமல் தர்மம் எங்கோ ஒரு இடத்தில் இருக்கிறது, அதனால் யாருக்கு என்ன பலன்? அதனால் தான் காந்திஜி சொன்னார், செயல்படாத தர்மத்தை விட செயல்படுகிற அதர்மம் கூட மேல் என்றார். செயல்படாமல் இருக்கிற தர்மத்தினால யாருக்கு என்ன பிரயோஜனம்? உங்கள் மனதில் வேதம் இருந்தது, தர்மம் இருந்தது, அதை சொல்லி அவளை காக்க வேண்டும் என்று கூட நீங்கள் முயற்சி செய்யவில்லை. பிதாமா, தர்மம் தெரிந்த நீங்கள் உரிய நேரத்தில் சொல்லாமல் ஒரு பெண் ஆறாக கண்ணீரை பெருக்கும் போது வாளா இருந்தீர்களே, இயலவில்லை என்று காரணம் காட்டினீர்களே பிதாமா, அன்று அவள் வடித்த கண்ணீர், பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் சபையில் அவள் வடித்த கண்ணீர், அல்லல் பட்டு ஆற்றாது அழுது அரற்றிய கண்ணீர் இன்னைக்கு அம்புகளா மாறி உங்க உடம்ப தொலைச்சிட்டு இருக்கு. தாமா, அம்பு படுக்கையில் எனக்கு ஏன் இவ்வளவு வேதனைன்னு கேட்டீங்களே, முக்தி அடைய போற நீங்க ஒரு சின்ன தவறுக்கு கூட முழு கழுவாயும் தேடினா தான் முக்தி அடைய முடியும். அதனால்தான் இந்த அம்பு படுக்கையில அன்று அந்த பெண் வடித்த கண்ணீர் அம்புகளாக மாறி, கூறிய அம்புகளாக மாறி உங்கள் உடம்பை குத்த நீங்கள் அனுபவித்த துன்பம். ஆனா இன்னைக்கு அது எல்லாம் தீர்ந்து போச்சு, உங்க வேதனை முடிஞ்சு போச்சு. அதனால முக்தி கொடுக்கறதுக்காக நான் தேடி வந்தேன். இப்பதான் பீஷ்மருக்கு புரிகிறது அன்பர்களே, பாரத கதை நமக்கு பாடம் சொல்லுகிறது. தர்மம் ஒரு இடத்தில் பேசாமல் இருந்து கொண்டிருந்தால் அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. தர்மத்தை செயல்படுத்துங்கள். ஆயிரம் தர்மம் தெரிந்து வைத்திருப்பதை விட ஒரு தர்மத்தை செயல்படுத்துவது எவ்வளவோ மேல். தர்மம் தெரிந்தவன் உரிய நேரத்தில் சொல்லாமல் இருந்தான் என்றால் அதைவிட அதர்மம் வேறொன்றும் இல்லை. இத்தனை பாடமும் பீஷ்மர் முக்திக்குள்ளே இருக்கு.
அப்படியே பீஷ்மர் கண்ணீரை பெருக்கினார். அதற்கு பிறகுதான் பிதாமகர் கேட்டார், கண்ணா, நான் முக்தி அடையப் போகிறேன் என்கிறாயே, என் ஆவி பிரிந்த பிறகு பின்னால் வரக்கூடிய திதிகளில் என்னை நினைத்து எனக்கு சிரார்த்தம் முதலான கடமைகளை செய்வதற்கு புத்திரர்கள் இல்லையே, என் தகப்பனாருக்காக நான் சர்வத்தையும் பரித்தியாகம் செய்து விட்டேனே, நான் எப்படி அந்த லோகத்தில் மேலான கதி அடைவேன்? அப்பொழுது பகவான் சொன்னார், அந்த கவலை உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் எந்த நாளில் அந்த லோகத்தை அடைந்தீர்களோ அந்த நாளில் இந்த உலகத்தின் எந்த மூலையில் யார் யாரை நினைத்து என்ன தர்ப்பணம் செய்தாலும் அவைகளின் பலாபலன் அனைத்தும் உங்களையே வந்து சாரும். எல்லா தகப்பனுக்கும் ஓரிரு குழந்தைகள் தான் இருப்பார்கள். அதில் சிலர் செய்வார்கள், சிலர் செய்ய மாட்டார்கள் பித்ரு கடமையை. ஆனால் இந்த உலகமே உங்கள் குழந்தைகளாக இருந்து அந்த நாளில் செய்கிற சிறப்பான தர்ப்பணத்தின் பலன் உங்களை வந்து அடையும் என்றார். பீஷ்மருடைய மனசில் இருந்த மூணு சந்தேகமும் தீர்ந்து போயிற்று. கண்ணீரை பெருக்கினார். கிருஷ்ணா கோவிந்தா என்றார். அப்பொழுது பகவான் சொன்னார், பிதாமா, ராஜாபிஷேகம் பண்ணிக்கொண்டு நாடாள இருக்கிற இந்த தர்மபுத்திரனுக்கு உரிய சில தர்மங்களை அவனுக்கு உகந்தபடி எடுத்துரையுங்கள் என்று சொல்ல, மகாபாரத கதையின் ஆனுசாசன பருவம் என்றும் சாந்தி பருவம் என்றும் தலைமேல் வைத்து கொண்டாடப்படுகிற உன்னதமான பகுதிகள் அருகில் இருக்கிற தர்மபுத்திரனுக்கு பிதாமகர் பீஷ்மர் அடுக்கடுக்காக தர்மங்களை எடுத்து உபதேசிக்கிறார். அரச நீதியை சொன்னார், சத்திரிய தர்மத்தை சொன்னார், அந்தண தர்மத்தை சொன்னார், வரிசை வரிசையாக விஸ்தார தர்மத்தை சொன்னார், சூட்சும தர்மத்தை சொன்னார். வரிசை வரிசையாக அவனை அருகில் நிறுத்தி வைத்துக் கொண்டு அபூர்வமாக தர்மோபதேசம் பண்ணுகிறார். ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும் என்று, ஒரு சத்திரியன் எப்படி இருக்க வேண்டும் என்று, ஒரு அந்தணர் எப்படி இருக்க வேண்டும் என்று அடுக்கடுக்காக வரிசை வரிசையாக தர்மங்களை சொல்லிக் கொண்டு வருகிறார். மயில் மாதிரி இருக்கணும் ஒரு ராஜா அப்படின்னார். மன்னனுக்கும் மயிலுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கும் போது, நாகம் மயிலானது நாகத்தை பார்த்தா போய் கொத்தும். ஆனா அந்த நாகத்தை மயில் கொத்தும் போது கூட தனக்கு ஆபத்து வந்துடப்படாது, தன்னை திருப்பி அந்த நாகம் எதுவும் செய்துவிடக் கூடாது என்று ஜாக்கிரதையா கொத்தும். தர்மபுத்திரா, ஒரு அரசன் பகைவனை வீழ்த்தணும். கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் கழை கட்டதனோடு நேர். நல்ல அரசாட்சி நடக்கணும்னா தீமையை அழிக்கணும். ஆனா தீமையை அழிக்கும் போது ஒரு மயில் எப்படி நாகத்தை கொத்தும் போது தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறதோ அத மாதிரி தன்னை ஜாகிரதையா வச்சுக்கிட்டு தான் பகையை அழிக்கணும். அதனால ஒரு ராஜா மயில் மாதிரி இருக்கணும். எப்படி மயிலானது நாகத்தை இப்படி கவ்வி தூக்குனா கூட புழு பூச்சிகளை, சாதாரண புழு பூச்சிகளை மயில் வெறுக்காம இருக்குதோ அது மாதிரி ஒரு பராரி, ஒரு ஏழை, ஒரு சாமானியன், ஒரு சமூகத்தின் கடைநிலையில் உள்ளவன், இவர்களை கூட ஒரு மன்னன் அலட்சியப்படுத்தாமல் மதிக்க வேண்டும்.
அருமையா சொல்லுகிறார் பித்தாமகர் பீஷ்மர், தர்மபுத்திரா, இந்த யானைக்கு மேல பாகன் உட்கார்ந்து போவான் பாத்திருக்கியா? அந்த பாகனை தனியா நிறுத்தி யானையை தனியா நிறுத்தி ரெண்டு பேர் பலமும் எப்படின்னு ஒரு கணக்கு போட்டுப்பார். அந்த பாகனுடைய பலத்தை விட பத்தாயிரம் மடங்கு பலம் பொருந்தியது யானை. ஆனா அந்த யானையோட மத்தகத்துல அந்த பாகன் உட்கார்ந்து இருக்கான். எவ்வளவு பெரிய பலம் பொருந்திய யானை தன்னோட தலையில ஒரு பாகனை சுமந்துகிட்டு இருக்கே, அவனுக்கு வலிமை கிடையாதுன்னு தெரிஞ்சும். அது மாதிரிதான் ஒருத்தர் ராஜ பாரம்பரியம் என்று ராஜாங்கம் பண்ண ஆரம்பிச்சுட்டான்னா அந்த மன்னனை ஒண்ணுக்கு உதவாதவன் கூட அர்த்தம் இல்லாம விமர்சனம் பண்ணத்தான் செய்வான். அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு யானை எப்படி பாகனை தலைமையில உட்கார வச்சிருக்கோ அப்படி வச்சுக்க வேண்டியதான், வேற வழி இல்லை. இதெல்லாம் சர்வசாதாரணமாக அரசு காரியம் பண்ணும் போது நடக்கக்கூடியது. இது மாதிரி உன்னதமான தர்மங்களை அவனுக்கு உபதேசிக்கிறார். அப்பொழுது ஏற்கனவே ஆயிரம் நீதி உணர்ந்தவன் தர்மபுத்திரன். அவனுக்கு என்ன புதுசா இவர் பெரிய நீதியை சொல்ல போகிறார் என்றால், பித்தாமகர் சொன்னார், தர்மபுத்திரா, உனக்கு அணிகலனா இருக்கக்கூடியது பொறுமை. ஆனா அந்த பொறுமையும் ஒரு தனி மனிதனுக்கு எவ்வளவு இருக்கணும், ராஜாங்கம் பண்ற ஒரு மன்னனுக்கு எவ்வளவு இருக்கணும், அந்த விகிதாச்சாரத்தை தாண்டி அதிக பொறுமை உடையவனாக நீ ஆகி போனால் அரசு கிடைத்த பிறகு அதிக பொறுமை உடையவனை அவனுக்கு அடியில் இருக்கிறவர்கள் மதிக்க மாட்டார்கள். எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று ஏமாற்றுவார்கள். அதிக பொறுமை உடையவன் கண்டிப்பாக நடந்து கொள்ள முடியாது. அப்பொழுது தீமை தழைக்கும், நல்லவர்கள் துன்பப்படுவார்கள். அதனால ஒரு அரசு என்று ஒரு தலைவனாக இருக்கிறவன் எந்த அளவு பொறுமையை கடைபிடிக்கணுமோ அந்த விகிதாச்சாரத்தோடு தான் இருக்க வேண்டும். பொறுப்பான இடத்துல இருக்கிறவங்க ரொம்ப பொறுமையா இருந்தாங்கன்னா கீழே இருக்கிறவங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. அந்தந்த துறைக்கு எவ்வளவு எவ்வளவு பொறுமை இருக்கணும்னு ஒரு சட்டம் இருக்கு, அவ்வளவுதான் இருக்கணும். இவ்வளவு நாள் நீ தனி மனுஷனா இருந்த, இனிமே ராஜாங்கம் பண்ண போற, எவ்வளவு பொறுமை இருக்கணுமோ அது இருந்தால் போதும். அந்த பொறுமையை மட்டும் கடைபிடித்துக் கொள் என்று ரொம்ப அருமையா சொன்னார். எப்பொழுதுமே தனக்கு அடியில் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிற மனிதர்களிடத்துல மேல இருக்கிறவங்க, அவங்கள வேலை வாங்குறவங்க பொழுதுபோக்கா கூட கேலியாகவோ பரிகாசம் பண்ணியோ நையாண்டியாகவோ நகைச்சுவை ததும்பவோ பேசிட்டாங்களானா உடனே அந்த வேலைக்காரனுக்கு பயம் விட்டு போகும். அதற்கு பிறகு எந்த தவறையும் செய்யலாம் என்கிற தைரியம் அதன் மூலமாக வரும். ஆகவே ஒரு அரசனாப்பட்டவன் கீழே இருக்கிறவர்களிடத்தில் பொழுதுபோக்காக கூட பரிகாசமாகவோ நையாண்டி பண்ணியோ கேலி பேச்சோ பேசப்படாது. அபூர்வமான தர்மங்களை எல்லாம் சொல்லுகிறார். நீ வந்து மக்களிடத்தில் வரி வாங்கணும், ஆனா நீ வரி வாங்குறேன்னு மக்கள் உணரக்கூடாது.
வரி கொடுத்து கஷ்டப்படுறோம்னு நினைக்காம வரி வாங்கணும் பீஷ்மர் சொல்றார். அதுக்கு உதாரணமும் சொன்னார். எப்படி தெரியுமா? அழகா நந்தவனத்துல செக்கச்சவேர்னு ஒரு மலர் மலர்ந்திருக்கு. அந்த மலருக்கு நடுவுல ஏராளமா தேன் இருக்கு. ஒரு சிட்டுக்குருவி ஓடி போகுது அந்த மலர்ல இருக்கிற தேனை எடுக்கிறதுக்கு. போன சிட்டுக்குருவி என்ன பண்ணுச்சு? அழகா செகப்பா பூத்து இருக்கிற பூ இதழ் மேல போய் சிட்டுக்குருவி உட்கார்ந்துச்சு. அந்த மலர் இதழ் எவ்வளவு மென்மையா இருக்கு, அது மேல இந்த குருவி உட்கார்ந்த உடனே அது பாரம் தாங்க முடியாம அந்த மலர் அப்படி கீழே இறங்குது. ஆனா இந்த குருவி காலை வச்சு அந்த இதழ்ல நின்னுகிட்டு அந்த இதழ்களுக்கு நடுவுல இருக்கக்கூடிய இடத்தில் தேன் இருக்கிறதே, அந்த தேனை அந்த குருவி வந்து தன்னோட சின்ன அலக உள்ள விட்டு அந்த தேனை எடுத்து அந்த சிட்டுக்குருவி குடிக்குது. இந்த மலருக்கு மேல இருந்து தேனை எடுத்து கொத்தி கொத்தி அந்த சிட்டுக்குருவி குடிச்சிட்டு பறந்து போன பிறகு அந்த சோபை மிகுந்த நந்தவனத்தின் சிவந்த மலரை நீங்க பார்த்தா அது சின்னாபின்னப்படுத்தப்பட்டு அதன் இதழ்களெல்லாம் கிழிக்கப்பட்டு தேனை குடிச்சிட்டு சிட்டுக்குருவி போயிடும். ஆனா அந்த பூவோட அழகே போச்சு, அதனோட இதழெல்லாம் சிதைந்து போகும். பீஷ்மர் சொல்றார், ஒரு ராஜா வரி வாங்கும் போது இப்படி வாங்கப்படாது. ஒரு மலரை சின்ன பின்னப்படுத்தி சிட்டுக்குருவி தேன் எடுத்த மாதிரி வரி வாங்க கூடாது. எப்படி வாங்கணும் தெரியுமா? அதே நந்தவனத்துல ஒரு பூ பூத்திருக்கு, ஒரு வண்ணத்து பூச்சி அப்படியே பறந்து வருது. ஒரு அழகான வண்ணத்து பூச்சி பறந்து வருது. வண்ணத்து பூச்சி போய் மலருக்கு மேல உட்காருது. அந்த வண்ணத்து பூச்சி அழகா இருக்கே, அது வண்ணமா இருக்கிறது மலர்ல போய் உட்கார்ந்த உடனே மலருக்கு மேல ஒரு மலர் உட்கார்ந்த மாதிரி இருக்கு. உடனே அந்த வண்ணத்து பூச்சியினுடைய பாரமே அந்த மலருக்கு தெரியாது. அந்த வண்ணத்து பூச்சி என்ன செய்து, தன்னுடைய உறிஞ்சு குழலை எடுத்து அந்த நடுவுல இருக்கிற கிண்ணத்துல மெல்ல சொருகி கொஞ்சமா தேன் எடுக்குது. முழுசும் குடிச்சிட்டு போகாது, அதுல கொஞ்சமா தேன் எடுத்துட்டு அடுத்த பூவுக்கு போயிடும். இந்த மலரை ரொம்ப கஷ்டப்படுத்தப்படாதுன்னு அந்த உறிஞ்சு குழலை விட்டு கொஞ்சமா தேன் எடுத்து விட்டு உடனே அடுத்த மலருக்கு பறக்கும் போது அந்த மலருக்கு தன்னிடத்தில் உள்ள முழுவதையும் எடுத்துக்கொண்ட மாதிரி உணர்வும் ஏற்படல, தான் தேனை இழந்ததாக அந்த மலர் நினைக்கவும் இல்லை. அந்த வண்ணத்து பூச்சி பறந்து போன பிறகு அந்த மலரின் சோபையும் அழகும் கெட்டு போகவும் இல்லை. ஏன்னா அந்த மலர் வருந்தாம அது மேல மொள்ள உட்கார்ந்து அந்த உறிஞ்சு குழலை விட்டு அப்படி தேனை எடுத்துட்டு மொள்ள பறந்து போகுது. பீஷ்மர் சொல்றாரு பாருங்கள் தர்ம உபதேசத்துல, சிட்டுக்குருவி தேன் எடுத்த மாதிரி எடுக்கப்படாது. வரி வாங்கும் போது மக்களிடத்தில் வண்ணத்து பூச்சி தேன் எடுத்த மாதிரி, அந்த மலருக்கு நோகாம எப்படி தேன் எடுக்குதோ அது மாதிரி வாங்கணும்னார். அபூர்வமான இப்படி பல செய்திகள் தர்மோபதேசம் என்கிற பெயரால் தர்மனுக்கு உபதேசம் பண்ணுகிறார். நிறைய விஷயங்களை அந்த காலத்துல பீஷ்மர் உபதேசம் பண்ணிய பல விஷயங்களை இப்ப வந்து நாம வெளியே சொல்ல முடியாது.
அப்படி நிறைய விஷயம் இருக்கு. அத உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன், இப்படி சொல்லிட்டு போனா கியூரியாசிட்டி கில்ஸ் த கேட்னு ஆயிடும். அதனால ஒரு விஷயத்தை சொல்றேன், சொல்ல முடியாது, நிறைய இருக்கு. ஒண்ணு சொல்றேன், என்னன்னா, ஒரு ராஜாங்கம் நடக்குது, ஒரு வீட்டுல ஒரு திருடன் போய் ஒரு பொருளை திருடிட்டு போயிட்டான். ஒரு ஐம்பது பவுன் நகை காணாம போயிடுச்சு. அவன் என்ன செஞ்சான், அடுத்த நாள் பொழுது விடிஞ்ச உடனே போய் கம்ப்ளைண்ட் பண்ணான். கம்ப்ளைண்ட் பண்ண உடனே கம்ப்ளைண்ட வாங்கிக்கிட்டு ஐம்பது பவுன் காணாம போச்சுன்னு ஒரு செய்தி போட்டு அப்புறமா அந்த திருடனை தேடி தேடி பாக்குறாங்க. அந்த திருடன் வந்து அகப்படவே இல்லை. ரெண்டு மாசம் ஆச்சு, மூணு மாசம் ஆச்சு, ஆறு மாசம் ஆச்சு, என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சப்பா கிடைக்கல. கிடைச்சா உனக்கு எப்படியாவது செய்தி கொடுக்குறோம் அப்படின்னு அதோட முடிஞ்சு போச்சு. ஆறு மாசம் ஆகி ஒரு வருஷம் ஆன உடனே சரி போச்சு, நம்ம வீதி அவ்வளவுதான், அவன் பேசாம விட்டுட்டான். பீஷ்மர் தர்மோபதேசத்துல சொல்றாரு, பொருளை ஒருத்தன் காணாம ஆக்கிட்டான். உடனே ராஜாங்கத்துல போய் சொல்றா, இது மாதிரி தொலைஞ்சு போச்சு. அவங்க உடனே தேடி தேடி பாக்குறதுக்கு ஒரு நேரம் கேட்கறாங்க. தேடி பார்த்து திருடனை பிடிச்சு ஒப்படைக்கணும், வாங்கின பொருளை மீட்டு கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்துல என்ன செய்யணும் தெரியுமா? யார் பொருளை இழந்தானோ அந்த பொருளை அவனுக்கு அரசு ஈடுகட்டணும். இந்த மாதிரி விஷயத்தை சொன்னா சரிப்பட்டு வருமா? அதனால்தான் இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குன்னு சொன்னேன். இது அந்த காலத்துல பீஷ்மர் சொல்றாரு. அந்த காலத்துக்கு சரிப்பட்டு வந்துச்சு. இந்த காலத்துல எந்த ஒரு சௌகரியம் பண்ணி கொடுத்தாலும் அதுக்குள்ள நுழைஞ்சு வேற என்ன பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு தொலைக்காதவங்க கூட தொலைச்சிட்டேன்ப்பான். அது ஒரு பிரச்சனை வேற இருக்காங்க. இவ்வளவு அபூர்வமான தர்ம உபதேசத்தை பண்றார். பல உதாரணங்களை சொல்லி, கிழிய சொல்லி, மயில சொல்லி, ஒவ்வொரு உதாரணமா சொல்லி சொல்லி அபூர்வமாக இந்த தர்ம உபதேசம் பண்ணுகிறார். பொறுமை எந்த அளவு இருக்கணுமோ அந்த அளவு இருக்கணும். ஒரு அரசன் அளவுக்கு மீறி பொறுமை உடையவனாக இருந்தால் சில வேளைகளில் அவன் நல்லவர்களை காப்பாற்ற முடியாத கட்டாயம் வரும். அப்பொழுது தங்களுக்கு பாதுகாப்பில்லை என்று மக்கள் நினைப்பார்கள் என்று. அதனால்தான் சொன்னாங்க, அந்தந்த உத்தியோகத்துக்கு எவ்வளவு பொறுமை இருக்கணுமோ அவ்வளவு இருந்தார். இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க, பொறுமையின் சிகரமா இருந்தாங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போக முடியாது. ரொம்ப பொறுமையானவருங்க அப்படின்னு சொன்னா, பொறுமையா இருந்தா நாட்டுல தீமை செய்யறவனை ஏதாவது பண்ண முடியுமா? இல்ல நல்லவங்களுக்கு தான் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? செய்ய முடியாது. அந்த துறையில் இருக்கிறவர்களுக்கு எவ்வளவு பொறுமை தேவையோ அவ்வளவுதான் இருக்கணும். அதுக்கு மேல இருந்தால் அது தீய விளைவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த உபதேசத்தை எல்லாம் தருமன் கேட்கிறான். அப்ப பீஷ்மர் கிருஷ்ணரை பார்த்து கேட்டார், என்ன கொண்டாந்து அம்பு படுக்கையில் இருக்கிறவன இந்த தர்மருக்கு இவ்வளவு தர்ம உபதேசமும் பண்ணுன்னு சொல்றியே, உனக்கு தெரியாத தர்மமா? இதெல்லாம் நீ ஏன் உபதேசம் பண்ணிருக்கலாமே? அப்ப பகவான் சொன்னார், நான் உபதேசம் பண்ணிரலாம், எனக்கு தெரிஞ்ச தர்மங்கள் தான். ஆனாலும் இந்த பாரத கதை எல்லாம், இந்த யுத்தம் எல்லாம் முடிஞ்சு தர்மர் பலகாலம் பூமி அரசாட்சி பண்ணி அதுக்கப்புறமா கால மாற்றங்கள் வந்தாலும் கூட இந்த உலகம் கடைசியில என்ன சொல்லிட்டு இருக்க போகுது தெரியுமா? சர்வ மக்களுக்கும் சகல காலத்துக்கும் பொருத்தமான உன்னதமான தர்மங்களின் தொகுப்பானது அந்த காலத்துல துவாபர யுகத்துல வாழ்ந்த பிதாமகர் பீஷ்மர் என்கிற ஒரு பெரிய மகான் மூலமாக தர்மன் வழியாக உலகத்துக்கு உபதேசிக்கப்பட்டது என்கிற ஒரு பெருமை உலகத்துல எப்பவும் அழியாம நிற்கும். அந்த பெருமை உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுனாலதான் எனக்கு தெரிஞ்சிருந்தா கூட அந்த தர்மத்தை உங்களை உபதேசம் பண்ண சொன்னேன். பீஷ்மருக்கு இருந்த ஆனந்தத்துக்கு அளவே கிடையாது. அதற்கு பிறகும் தர்மன் கேட்டான், பிதாமா, இந்த உலகத்தில் நான் கடைபிடித்து ஒழுக வேண்டிய பல்வேறு தர்மங்களை எனக்கு அருமையாக சொன்னீர்கள். ஒரு மனிதன், எல்லா மனிதனுக்கும் முதலில் கிடைக்க வேண்டிய பாக்கியம் என்ன என்றால், பூமியில் பிறந்த எல்லா மனிதர்களும் தீர்காயுசா இருக்க வேண்டும். அப்படி தீர்காயுசாக இருப்பதற்கான வழிவகைகள் என்ன? மனிதனுடைய ஆயுளை குறைக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன எனக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று தர்மன் கேட்டான். அதையும் தர்மோபதேசத்திலே பிதாமகர் பீஷ்மர் சொல்லுகிறார், ஒரு தபசி, ஒரு உண்மையான சாது, ஒரு வயதான பெரியவர், ஒரு தர்மம் தெரிஞ்ச மகான் நீ இருக்கிற இடத்தை தேடி, எந்த மனுஷன் இருக்கிற இடத்தை தேடி வந்தாலும் அவருக்கு மரியாதை கொடுக்காமல் இருந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டு ஒரு தொண்ணூறு வயசான பெரியவரை அவரை உட்கார் என்று கூட சொல்லாமல் ஒருவன் அவமரியாதை செய்தால் அவன் ஆயுளில் ஒரு பகுதி கரைந்து போகும் என்றார். இது ஏன் நம்ம பெரியவங்க பெரியவங்களை மரியாதை பண்ணுங்க, பெரியவங்களை மரியாதை பண்ணுங்கன்னு சொன்னாங்க பாருங்கள். பெரியோரை மரியாதை செய்வதன் மூலமாக ஒருவனின் ஆயுள் விருத்தி அடைகிறது. தர்மோபதேசம் பேசு. அதனால ஒரு பெரியவர் வந்து நிக்கிறார், தொண்ணூறு வயசு பெரியவர், நீ உட்கார்ந்துகிட்டே அவருக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தால், இல்ல அவரை மதிக்காம இருந்தால், அவரை அலட்சியப்படுத்தினால் உன் ஆயுளில் ஒரு பகுதி குறைந்து போகும். ஆகவே இந்த பூமியில் வயதில் சிறந்தவர்கள் பெரியவர்களுக்கு உரிய மரியாதை காலந்தோறும் கொடுத்து அவர்களை வணங்குவார்களாக.